திருவருகை காலம் முதல் வாரம். ஏசாயா இருபத்தாறு ஒன்று முதல் ஆறு வரை, மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். வியட்நாம் போருக்கு பிறகு அருட்பணியாளர் ஒருவர் போரினால் வெகுவாக பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடச் சென்றார். பலரும் போரில் தங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்திருந்தனர். சிலர் போரில் கடுமையாக காயப்பட்டிருந்தார்கள். இதனால் ஆங்காங்கே மரண ஓலங்கள் கேட்டன. அருட்பணியாளர் தொடர்ந்து ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே போகும்போது கொஞ்சம் சேதமடைந்திருந்த நிலையில் ஒரு சிறு கோயிலை கண்டார். அந்த கோயிலுக்கு உள்ளே சென்று அவர் பார்த்தபோது அதனுள்ள அதில் இருந்த மக்கள் கடவுளை புகழ்ந்து ஆராதித்து கொண்டிருந்தார்கள். என்றும் உள்ள ஆண்டவரின் திருக்கைகளில் நான் சாய்ந்திருக்கும் போது எதற்கு அஞ்ச வேண்டும் என்கின்ற பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். அதை கேட்டதும் அருட்பணியாளர், இந்த இக்கட்டான சூழலிலும் ஆண்டவர் மீது இவர்கள் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றார்களே என்று வியந்து போனார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்வில் வருகின்ற வியட்நாம் மக்கள் போரினால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற இறைவார்த்தை நம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை நமக்கு தருகிறது. திருவிவிலிய பின்னணி. கிமு ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் பாபிலோனியர்களாலும் கிபி எழுபதாம் நூற்றாண்டில் ரோமையர்களாலும் எருசலேம் நகர் தீக்கிரையாக்கப்பட்டது. ஆனாலும் ஆண்டவர் அந்நகரின் கொத்தளங்களை அமைத்ததால் அது வலிமையானதொரு நகராக கருதப்பட்டது. ஒருவேளை இங்கே குறிப்பிடப்படும் எருசலேம் நகர் விண்ணக எருசலேமாக இருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது. இந்த நகருக்குள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் நுழையலாம் என்று இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்படுகின்றது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தவர் வலிமையான நகருக்குள் நுழையலாம் என்றால் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறையாக இருக்கின்றார். அதனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டவர் உள்ளே நுழைந்தால் அவர் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பார்.
இன்றைய நற்செய்தி வாசகம் ஒருபடி மேலே சென்று நம்பிக்கை என்பது ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்வது அல்ல, மாறாக ஆண்டவரின் வார்த்தையின்படி செயல்படுவது என்ற தெளிவினை தருகின்றது. இவ்வாறு ஆண்டவரின் வார்த்தையின்படி செயல்படுகின்றவர் எவ்வளவு இடர்கள் வந்தாலும் உறுதியாயிருக்கின்றார். அதே நேரத்தில் ஆண்டவரின் வார்த்தையின்படி செயல்படாதவர் உறுதியற்று இருக்கின்றார். ஆதலால் நாம் என்றும் உறுதியாயிருக்க என்றும் உள்ள கற்பாறையான ஆண்டவரின் வார்த்தையின்படி செயல்படுவோம். சிந்தனைக்கு, யார் மீது நமது வாழ்வை கட்டி எழுப்புகின்றோமோ அதற்கேற்ப நமது வாழ்வு அமைந்திருக்கின்றது. மனிதர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்பவர்கள் உறுதியற்று இருக்கின்றார்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்பவர்கள் உறுதியாயிருக்கின்றார்கள். சொல்வது யாருக்கும் எளிது, செயல்படுவது சற்று கடினமாக இருந்தாலும் அதுதான் நிலையான ஆசியை தரும். இறைவாக்கு: நம்பிக்கை கொண்டோர் பதற்றமடையார். ஏசாயா இருபத்தெட்டு பதினாறு என்கிறது இறைவாக்கினர் ஏசாயா நூல். எனவே நாம் ஆண்டோர் மீது நம்பிக்கை வைத்து உறுதியாயிருந்து இறையருளை நிறைவாக பெறுவோம்.